Hi friends, welcome to our channel Thilaga Style. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஏதாவது குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால நான் இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத் வந்து செய்ய போகிறேன். நன்னாரி சர்பத்து செய்கிறதுலாம் ரொம்ப ஒரு கஷ்டமோ அதுக்கெலாம் ஒரு வீடியோ அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. நன்னாரி சர்பத்து வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதில் நம்ம போடுற அளவுகள் இருக்குல்ல, அளவுகள் படி நம்ம கரெக்டாக வந்து போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டான ஒரு நன்னாரி சர்பத்து நம்மளே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, இது பார்க்கும்போது ஒரு ஏழு வயசு குழந்தைகள்லேருந்தே ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு நன்னாரி சர்பத்தாக தான் இருக்கும். அதனால் நான் சொல்கிற அளவுகள் படி நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏழு வயசு குழந்தைகள்லேருந்து யாருனாலுமே ஈஸியாக நம்ம வீட்டிலே நம்ம யாரையும் வந்து தேட வேண்டாம், நம்மளே வந்து டக்குன்னு ஒரு நன்னாரி சர்பத் வந்து போட்டு குடிச்சிடலாம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நன்னாரி சர்பத் செய்கிறதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் இன்றைக்கி சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஜி விதை வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம உடம்பு சூட்டை வந்து நல்லா குறைக்கும். அதனால் இது வந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்தாலே போதும். இதே நமக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது நிறையா வந்து அளவுகள் வந்து வந்துடும். இதை வந்து இது ஒரு பவுலில் வந்து போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நீங்கள் நம்ம நன்னாரி சர்பத் மற்றெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த விதையை வந்து நல்லா வந்து ஊறி வந்துடும். இது வந்து பவுல் வந்து ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம லெமன் வந்து எடுத்துக்கலாம். அதாவது எலுமிச்சம்பழம் வந்து பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு புழிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய அளவுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு செய்யக்கூடிய அளவு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கூட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து சர்பத் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய லெமன் வந்து ஒரு லெமன் வந்து எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு வந்து எடுத்துக்கோங்க. அதேமாதிரி லெமன் எடுக்கும்போது, அதாவது எலுமிச்சம்பழம் எடுக்கும்போது நல்லா எல்லோ கலரில், அதாவது மஞ்சள் கலரில் இருக்க எலுமிச்சம்பழமாக எடுத்துக்கோங்க. லைட்டாக பச்சை கலர் இருந்தால் அது வந்து வேண்டாம். அதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா சர்பத் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நம்ம லெமன் வந்து புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம வந்து நன்னாரி வந்து கடைகளில் வந்து கிடைக்கும் ரெடிமேடாகவே. அதை வந்து நான் ஒரு பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வச்சுருக்கிற ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நன்னாரியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ அந்த டம்ளரில். இப்போ சப்ஜி விதையை பாருங்கள், நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டோம். அந்த எந்த அளவுக்கு வந்து ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள், நிறைய அளவு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதிலிருந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து எடுத்துக்கிட போகிறேன். ஒருத்தருக்கு வந்து நம்ம மூணு ஸ்பூன் சப்ஜி விதை வந்து போட்டால் போதும். ஊறினதுக்கு அடுத்து போடுற அளவுகள் வந்து இது. இப்போ வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சப்ஜி விதை வந்து சேர்த்தாச்சு. அடுத்து இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை எதுவும் பவுட்ருலாம் பண்ண வேண்டாம், நமக்கு தண்ணியிலே நல்லா வந்து டக்குன்னு கரைஞ்சிரும். அதனால் அப்படியே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கு அடுத்து நம்ம வந்து இப்போ தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நார்மலான தண்ணி வந்து சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு நார்மலான தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து வந்து ஐஸ் க்யூப் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சாதாரண தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப ஜில்லுன்னு குடிக்கணும்னா ஐஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து சர்க்கரை போட்டு சர்க்கரை வந்து நல்லா கரையணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து சொன்ன அளவுகள் படி நீங்கள் வந்து சர்பத் போட்டு அதை வந்து குடித்து பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு டேஸ்டான இருக்கும். கடைகளில் கொடுக்குற மாதிரி பெர்ஃபெக்டான ஒரு நன்னாரி சர்பத் வந்து வீட்டிலே வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஐஸ் க்யூப் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஐஸ் க்யூப் தான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா சில்லுன்னு வேணும்னா கூட ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. இது நார்மலாக கரெக்டாக இருக்கும். அதனால் ரெண்டு ஐஸ் க்யூப் வந்து போட்டால் போதும். குழந்தைகளாக இருந்தால் ஒரு ஐஸ் க்யூபே வந்து போட்டால் போதும். இல்லைன்னா ஐஸ் க்யூப் போடாமல் குடித்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து இந்த நன்னாரி சர்பத்தை வந்து செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. எல்லாருமே வந்து குடிச்சு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கே, எப்படி இப்படி பெர்ஃபெக்டான நன்னாரி சர்பத் வந்து போட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து இதை சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி வந்து போடணும் அப்படின்னு சொல்லி அளவுகளை வந்து சொல்லி கொடுத்துருங்க. நீங்கள் வேலைக்கோ இல்லைன்னா வெளியே எங்கேயும் போனாலுமே அவங்களே வந்து இதை வந்து நன்னாரி சர்பத்தை வந்து போட்டு குடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டான நன்னாரி சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு.
நன்னாரி.
நன்னாரி சர்பத்தை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.